ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் மிக்சியில் ஈஸியாக இட்லி மாவு அரைக்கிறத பற்றி பார்க்கலாங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி வீட்டில் அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரிட்ஜில் வைக்காமல் ஹெல்த்தியாக எப்படி சாப்பிட்றதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ரெண்டு டம்ளர் இட்லி அரிசிக்கு அதே டம்ளரில் கால் கப் உளுந்து, கால் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோ. நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரம் ஊற வைங்க. ஒரு ஸ்பூன் மாவு ஜவ்வரிசி கழுவி ஊற வச்சுக்கோங்க. அஞ்சு கொட்டமுத்து எடுத்துக்கோங்க. கொட்டமுத்துன்னா ஆமணக்கு விதைங்க. அதை உடைச்சி இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதை நாம் அரிசியில் சேர்த்து ஊற வச்சுக்கலாங்க. மூணு மணி நேரம் அரிசி ஊறுனா போதுங்க. மிக்சி ஜாரில் பாதி அரிசியை போட்டு ஊற வச்ச தண்ணியை அதில் ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குருணை பதமாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. மீதி அரிசியும் அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உளுந்தும் ஜவ்வரிசியும் போட்டு தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கோ. இந்த பதத்துக்கு வந்ததும் ஊற வச்ச தண்ணியை சேர்த்தி நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சிட்டாங்க. கொஞ்சம் தண்ணியாக தாங்க வரும். கிரைண்டருக்கும் மிக்சிக்கும் இது தாங்க வித்தியாசம். கிரைண்டரில் கெட்டியாக பஞ்சு மாதிரி இருக்குங்க. மிக்சியில் கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் அரைச்சா வரும். இந்த உளுந்து மாவை பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அரிசியும் உளுந்தும் அரைச்ச மாவை ஒன்றா சேர்த்துக்கலாங்க. தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் போதுங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ இந்த மாவு வேறொரு பாத்திரத்தில் மாற்றிட்டேங்க. பாதி அளவு தாங்க இருக்குது. எட்டு மணி நேரம் கழித்து புளிக்க வச்சுட்டு பார்க்கலாங்க. இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ மாவு பாருங்க பொங்கி எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்னு.
இப்போ இந்த மாவை நல்லா கலந்துக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதித்ததும் இட்லி தட்டில் மாவு ஊற்றி அதுக்கப்புறம் வைங்க. அப்போ தான் இட்லி நல்லா செண்டாக எந்திரிக்குங்க. இதுதான் இட்லி ஊற்றுறதோட டிப்ஸுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். கத்தியில் ஒட்டாமல் வருது பாருங்க. இப்போ இட்லியை தட்டுக்கு எடுத்து மாற்றிக்கலாங்க. இட்லி பாருங்க, நல்லா மெத்து மெத்துன்னு பிச்சு பார்த்தா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. இதே கொஞ்சம் பெருசாக ஊற்றுனோம்னா குஷ்பு இட்லி சைஸ்லேயும் வருங்க. அந்த மாதிரி ஊற்றலாங்க. இட்லியும் கறிக்குழம்பும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குங்க. நாம் கிரைண்டரில் ஆட்டின மாதிரியே இருக்குங்க. இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சேன் இல்லைங்களா, அது அரை கிலோ அரிசிங்க. அது ஆட்டுனதுக்கு எனக்கு முப்பத்தி மூணு இட்லி வந்ததுங்க. இட்லி கொஞ்சம் சின்ன சைஸ் தாங்க. இதே பெருசாக ஊற்றுனீங்கன்னா இருபது இட்லி கண்டிப்பாக வருங்க. நம்மளுக்கு மூணு நாளைக்கு போதும். நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காம ஹெல்த்தியாக இந்த மாதிரி சாப்பிட்லாங்க. நீங்களும் இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.